வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சல மூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா, வாரியார் சாமிக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி நான்கு என்னால் பிறக்கவும் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணமும் பொருள்விளக்கமும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகாச்சலம். இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா குருமூர்த்தியே, அடியேனுக்கு ஒரு உரிமையும் இல்லை, எல்லாம் உமது உடைமை, எல்லாம் உமது செயல் என்று ஒட்டுமொத்த சரணாகதியாக பாடப்பெற்ற பாடல். எல்லாம் அவன் செயலே என்று எம்பெருமானிடம் சரணாகதி அடைகின்ற பாடல். தன்னா தனத்தன தன்னா தனத்தன தன்னா தனத்தன தந்ததான என்ற சந்த குறிப்புடைய பாடல். மிக பிரசித்தி பெற்ற வயலூர் பாடல்களில் ஒன்று, மிக மிக பிரசித்தி பெற்ற திருப்புகழ் பாடல்கள் ஒன்று. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் ஆர் கல்நார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ண அமிர்தப்பதம் தந்து கோவே கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேளா மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாழியில் கொடும் தங்கரூபன் மன்னா குலத்தின் மன்னா வயல்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே. அற்புதமான பாடல். ஆகா. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் ஆர் அப்படின்னு முதல் பகுதியை வைக்கிறார். இப்போ முதல் பகுதியை பார்ப்போம். என் திறத்தால் நான் பிறப்பதற்கும் என் திறத்தால் நான் இறப்பதற்கும் என் திறத்தால் நான் துதிப்பதற்கும் என் கண் கொண்டு ஒருவரை பார்த்து நான் அழைப்பதற்கும் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும் என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும் மாதர்கள் வீடுகள் இவற்றை நான் அனுபவித்து சுகிப்பதற்கும் இது வேண்டும் அது வேண்டும் என்று நான் கிளேசித்து மெலிவதற்கும் இது போதும் என்று நான் அலுப்பு உறுவதற்கும் சோர்வு அடைவதற்கும் வாத பித்த சிலேட்டுமங்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருப்பதால் வருகின்ற நோய்களை அல்லது வினைச்சேர்க்கையால் புணர்ச்சியால் வரும் நோய்களை நான் எரித்து தள்ளுவதற்கும் பல நினைவுகளையும் நான் நினைப்பதற்கும் இன்ப துன்பங்களை தாங்குவதற்கும் நான் இங்கு நானார், எனக்கு என்ன திறம், எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு, ஒன்றும் இல்லை என்றபடி முதல் பகுதியை சமர்ப்பிக்கிறார். இரண்டாவது பகுதி, கல்நார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ண அமிர்தபதம் தந்த கோவே. கல்லின்றும் நார் உரிப்பது போல என் நெஞ்ச கனகல்லை கணிவித்த கசிய பண்ணிய அரசே அடியேனுக்கு நல்ல செவிக்கு அமிர்தம் போன்ற பதம் உபதேசமுடிய அருளிய உபதேசித்த தலைவனை கல்நார் கல்லார் மனத்தோடு நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேளா. உன்னை கற்றறியார் நெஞ்சங்களில் நிற்பது என்பதையே நினைக்காத மனத்தை உடையவனே, நெஞ்சில் தங்காத பெருமாளே, கண்ணாடி போல மிக தெளிவுள்ள தடம் நீர்நிலையை வேல்கொண்டு கண்ட பெருமாளே, மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாடியில் கொளும் கொள்ளும் தங்கரூபன் மன்னா, குரத்தின் மன்னா, வயல்பதி மன்னா, முவர்க்கொரு தம்பிரானே. அரசாய் விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்பு அவனுடைய முடியையும் தலையையும் அல்லது கிரீடமணிந்த தலையை கொடுமை வாய்ந்த அம்பால் கொய்த தங்க சொரூபனான சிவனுக்கு அரசே, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயலூர் அரசே, பிரம்மன் மால் அரண் மூவர்க்கும் ஒப்பற்ற அரசாய் விளங்கு அருள்பாலிக்கும் பெருமாளே, இங்கு நானார். ஆஹா, என்ன அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகள். முதல்ல முதல் நான்கு அடிகள் என்ன, எல்லாம் ஈசன் செயல் என்பதை விளக்கின்றது. சார், வெய்ய வினை எண்ணிச்சையோ அருண ஈசா படைத்தழிக்கும் முன்னிச்சை அன்றோ உரைம்பர். அருணகிரி அந்தாதி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாட்டுல. ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதாரே காண்பாரார் கண்ணுதலாய் காட்டார் காலேம்பர் அப்பர். ஊட்டுவிப்பானும் உறக்குவிப்பானும் இங்கு ஒன்றோடு ஒன்றை மூட்டுவிப்பானும் முயங்குவிப்பானும் முயன்றவினை காட்டுவிப்பானும் இருவினை பாச கயிற்றின் வழி ஆட்டுவிப்பானும் ஒருவன் உண்டது ஒருவன் உண்டு ஏ ஒருவன் உண்டு ஒருவன் உண்டே தில்லை அம்பலத்தேங்கிறார் பட்டினத்தார் திருத்தில்லையில. அடுத்தது நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனை ஓத நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விட நானார் திருப்பூர்ல. என்ன அற்புதம். அதான் அடுத்தது கல்நார் உரித்த என் மன்னா. இதுக்கு அற்புதமான ஒரு திருவாசகம் அடி. கல்நார் உரித்தது என்ன என்னை உந்தன் கருணையினால் புன்னார் கடல் பணி தாண்ட பிரான்பர். அடுத்தது கல்லார் மனத்துடன் கல்லா நெஞ்சின் நில்லான் ஈசன்பார் சம்பந்த பெருமான். அடுத்தது கண்ணாடியில் தடம் கண்டவர். சார், இது முக்கியமான அடி. திருமுருகன் பூண்டி என்கிற தளத்துல திரு முருகப்பெருமான் வேல் கொண்டு தடம், தடம்னா தீர்த்தம் கண்டதை திருமுருகன் பூண்டி புராணம் உபதேச சருக்கம் முப்பத்தி மூன்றாவது பாடலையும் தீர்த்த சருக்கம் நான்கு ஐந்தாம் பாடலையும் நம்ம பார்க்க முடியும். அதாவது தோட்டு நான்மலர் கடுக்கையின் தொங்கலார்க்கு அன்பாய் ஆட்ட நீர்த்தட நீர்த்தடம் அண்மையில் இன்றி அதனால் நீட்டு பொன் திரு கை திருவேலை அந்நிலத்தில் நாட்டி நானிலம் கீண்டது நாக முன் நடுங்கிறார் முப்பத்தி மூணாவது பாட்டுல. பழுத்த கொற்றவேல் படைமிகு விரைவினால் பாய்த்த பாய்ந்த வழித்தலத்திடை வந்ததோர் மாசர் தீர்த்தங்கிறார் முப்பத்தி நாலாவது பாட்டில். இந்த வண்ணம் இப்படியே திருமுருகன்பூண்டில் எப்படி சுவாமி பண்ணாரோ வயலூர்லையும் முருகவேல் தீர்த்தம் கண்டதாக ஐதீகம் இருப்பதனால இந்த பாடலை குறிக்கப்படுறது வயலூர் தடாகம் தான். சக்தி தீர்த்தம் எனப்படும் இந்த தீர்த்தத்தின் பெயரே வேலால் தோன்றியது என்பதை விளக்கும். இதன் நீர் பளிங்கு போன்று இருக்கும். அதனால கண்ணாடியில் தடம்னு இந்த பாடலையும் ஒத்த நிலாவீசு நித்தில நீராவி வயலூரா என திரு திருப்புக்குழியூர் திருப்புகழ்லையும் அருணகிரி பெருமான் இந்த தீர்த்தத்தை புகழ்ந்து பாடியிருக்கார். அடுத்தது இந்த பாடல தக்கனை வீட்டிய வரலாறு. தங்கரூபன் மன்னாங்கிறார். தங்கரூபன சிவன். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி ஈசனுக்கு ஏம்பார் பொன்வண்ணத்தன் அதுல முதல் பாடல். தங்கரூபன் மன்னன், குரத்தின் மன்னன். அடுத்தது மூவர்க்கு ஒரு தம்பிரான். மூவர்க்கும் மன்னன் முருகவேள், சிலைமகள் நாயன், கலைமகள் நாயன், திருமகள் நாயன் தொழும் வேலன். திருப்புகழ் சொல்ற மாதிரி இந்த பாடலுக்கு தன்னா தனத்த தந்ததான என்பதே சந்தம். தன்னா தனத்தனம் என வரும் அடிகளில் இம் ஓசை அழுந்தல் இல்லை. இதை ஆறிடத்தின் பால் படுத்தணும், அப்பதான் அது சிறப்பாக வரும். ஒரு ஆச்சரியம். இப்படி என்ன சொல்றது, அற்புதங்களே கொட்டியிருக்க பாட்டு. முதல்ல என்னால் பிறக்கும் ஆன்மாக்களின் சுதந்திரம் இன்மையை இந்த திருப்புகழ் பாடல் விளக்கு. எந்தெந்த உயிர்கள் எந்தெந்த வினைகளை புரிந்தனவோ அந்தந்த வினைகளுக்கு தக்கவாறு இறைவன் பிறக்க வைக்கிறான். நம் விருப்பம் போல பிறவி எடுக்க இயலாது. விருப்பம் போல உயிர்கள் தாமே பிறக்கலாம் அப்படின்னா எல்லா உயிர்களும் அரசன் வீட்லையும் பெரும் தனவந்த வீட்டில எல்லாம் பிறக்க ஆசைப்படும். அப்படி பிறக்குமான அரசனுக்கு நாள்தோறும் பல்லாயிரம் மக்கள் பிறக்க வேண்டும். அரசனுக்கும் தனவந்தனுக்கும் பெரும்பாலும் மக்கள் பெருமையே கண்கூடு. சரியா? ஒரு நாடக மேடையில் அவரவர் வாங்கிய நுழைவுச்சீட்டு உயர்வு தாழ்வுக்கு ஏற்றவாறு நுழைந்து உயர்வும் தாழ்வான இடங்கள் அமர்றோம். சினிமாவில் அப்படித்தானே பண்ணுறோம், பால்கனிலேருந்து ஃப்ரண்ட் ரோ வரைக்கும் அமர்றோம். அது மாதிரி உலகமாகிய நாடக மேடையில் அவரவர்கள் செய்த புண்ணிய பாவங்களுக்கு தக்கவாறு தான் ஆன்மாக்களை ஆண்டவன் பிறப்பித்து இன்ப துன்பம் நுகருமாறு பண்ணுறான். அதான் ஆட்டுவித்தால் ஆடு ஆறொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆறொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆறொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆறொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆறொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆறொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆறொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலேம்பார் அப்பர். அடுத்தது பட்டினத்தார் பாட்டு. பாடு முன்னாடி படிச்சிட்டோம். தில்லை அம்பலத்து பாடு. பாட்டு வித்தால் பாடுகிறேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியன் என்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த உன்னை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது என்று மாட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறிய நாள் ஆவது என்னேம்பார் திருவருட்பால். என்னால் இறக்கும் விருப்பம் போல பிறப்பதற்கு தான் முடியாது. இறப்பதற்கு கூட ஆன்மா விருப்பப்படி பண்ண முடியுமோ? அதுவும் முடியாது. இறப்பும் நம் வசத்தில். இந்த உடம்பு முகந்து கொண்ட வினைகளை துய்த்து முடித்தால் தான் மரணம் வரும். வினையின் துய்ப்பு முடிந்து விட்டால் ஒரு கணம் கூட இந்த உடம்பு நிற்காது. வினைபோகமே ஒரு தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தால் திணிப்போது அளவும் நில்லாதும்பார் பட்டினத்தடிகள்.
என்னால் துதிக்கவும். அடுத்தது அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்த திருவாக்கின்படி இறைவனை துதிக்க வேண்டும்னாலும் இறைவனுடைய திருவருள் துணை புரியும். நம் முனைப்பால் துதிக்கவும் இல்லாது. கண்களாலே என்னால் அழைக்கும். ஒருவரை கண்கால் கண்களால் குறிப்பு காட்டி அழைப்பதும் இறைவன் அருள் நிகழாது. ஒவ்வொரு இமையும் அவன் அருளால் தான் நிகழுது. அவன் அருள் இன்றி இமைக்க கூட இயலாது. என்னால் நடக்கும், நடந்து செல்வதும் அவன் அருளால் தான். நடக்கும் கால் எத்தனை பேர் கால் தடுக்கி விழுந்து மாட்டுறாங்க, எத்தனை பேர் வழுக்கி விழுந்து வருந்துறாங்க. என்னால் இருக்கும், நடக்க வேண்டாம், சும்மா ஒரு புறம் இருப்பது கூட நம்மளால முடியாது. ஒரு செயலும் இன்றி ஒரு புறம் வாழா இருக்கிறதுனாலும் ஐயன் அருள் துணை புரிந்தால் தான் நடக்கும். சும்மா இருக்க மாட்டாம எத்தனை பேர் தவிக்கிறாங்க. இருந்தபடி இருங்கோள்னு அடிலார் அலங்காரத்தில் சொல்றாரு. சும்மா இருக்கின்ற திறம் அரிதுன்பார் தாயுமான சொல்லுவோம். அதனால செயலின்றி கிடப்பதற்கு அவன் அருளை நாடணும். பெண்டிர் வீடு என்னால் சுய்க்கும். மனைவி மக்கள் முதலியோர் உண்டினாலும் உடையினாலும் குறைவின்றி உண்டு உடுத்து இன்புற வேண்டும்னா எம்பெருமான் கருணை முன்னின்று உதவணும். இந்த குடும்பத்துக்கு தலைவன் நான், இவர்கள் எல்லாம் நான் தான் காப்பாற்றுறேன், என்னால் இவர்கள் சுகப்படுறான்னு என்னை எண்ணி இருமாப்படையில் அறியாமை. வீடு என்பது வீட்டில் உள்ளாருக்கு இருக்கு. என்னால் முசிக்கவும். மனைவி மக்கள் நம்மால் இன்புற முடியாதுன்னா துன்புற முடியாது. ஒருவன் இன்னொருவனை ஆக்குவாடிக்கவும் முடியாது. என்னால் சலிக்கும், வெறுத்து கொள்றது, சேர்து சோர்தல். ஒருவர் வெறுப்படுதலும் அவர் மீது இவர் வெறுப்பு கொள்வதும் காரணம் என்று நல்லது. தொந்த நோய் என்னால் இருக்கும். தொந்தம்னா பற்று, மரபு வழி. தொந்தப்படுதுன்னா பற்று, ஒற்று நோய் பற்று. வாத பித்த ஸ்லேத்துமங்கள் ஒன்றோடு ஒன்று தொந்தப்பட்டு வரும் நோய்களை விலக்கிக் கொள்வதும் முடியாது. மருந்தும் மருத்துவரும் தூர காரியங்கள் தான். இறையருள் சூட்சும காரியமாகும் என்று நோயை நீக்குது. மருந்து ஆயத்தம் பண்ணி அனைவருக்கும் நோயை நீக்குவதாக குறித்து மருத்துவரும் சில சமயத்தில் தீரா பிணியால் துன்புற்று மடிவதை பார்க்கலாம். என்னால் நினைக்கும், ஒரு பொருளை நினைக்கவும் நம்மளால் இயலாது. நினைவுக்குள் நின்று ஐயன் அருள் துணை புரியணும். சில சமயங்களில் ஒன்றை நினைக்கும் போது அந்த நினைவு அழிந்து அல்லல் விடுறோம். ஒன்றை எண்ணும் போது இறைவன் கருத்துக்குள் நின்று துணை புரிவானா அந்த எண்ணம் செவ்வையாக நிறைவேறும். ஒன்றை நினைக்க நான் ஒளிந்திட்டு ஒன்றாகும், அன்று அதுவரினும் வந்தெய்தும். ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும். எனையாளும் ஈசன் செல்கிற ஔவையார். செய்யும் செய்கையும் சிந்திக்கும் சிந்தையும் ஐய நின்னது என்று எண்ணும் அறிவின்றி வெய்ய காம வெகுள் மயக்கமாம் பொய்யில் பொய்யிலே சுழன்றேன் என்ன புண்ணியங்கிற தாயுமான சொல்வார். என்னால் தரிக்கும், தரித்தல்னா தாங்குதல். எல்லாவற்றையும் தாங்கும் இறைவன். உயிர் உயிர்கள் தாங்குவது போல தோன்றோம்னா அது வெறும் தோற்றம் தான். ஒரு கோபுரத்தை தாங்குவது அதன் கடைக்கால் தான். ஆனால் கோபுரம் தாங்கி அதை தாங்குவது போல தோற்றம் அளிக்கும். அது மாதிரி உயிர்களின் தன்மை க அதுபோலதான் உயிரோட தன்மை. கண் எல்லாவற்றையும் காணுமானாலும் கதிரவன் ஒளி துணை புரிந்தால்தான் காணும் ஆற்றல் வரும். அதுபோலதான் உயிர்களின் செயல் எல்லாமே பரம காரணமா இறைவன் நின்று எல்லாவற்றையும் இயக்குறான். அதனாலதான் இறைவனுக்கு இயவுள் எல்லாத்தையும் செலுத்துறான். அதனாலதான் கடவுள்னு பேர் அவனுக்கு பேர். அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. என் செயல் ஆவது யாது ஒன்றுமில்லை இனி தெய்வமே உன் செயலை என்று உணரப்பெற்றேன். இந்த ஊன் எடுத்த முன் செய்த தீவினை யாது ஒன்றில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவேங்கிறார்.
ஓட்டுடன் பற்றின்றி உலகை துறந்து செல்வப்பட்டிருந்தார் சொல்றார். இங்கு நானா மேல இப்ப சொன்ன எல்லா செயல்களுக்கும் அடிமையாகி எனக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லாம் உன் செயலே. சுதந்திரமின்மையை குறித்து மணிவாசக பெருமான் மிக அற்புதமா சொல்றார். கூறும் நாவே முதலாக கூறும் காரணம் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறு ஓர் பரிசு இங்கில்லை, மெய்மை உன்னை விரைந்துருக்கில் தேரும் வகை என் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாமோங்கிற. கண்ணாறுதலோய் கடலினைகள் கண்டேன் கண்கள் கடிகூற எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அது அல்லால் மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தேங்கிறார் திருவாசகத்துல. இப்படி இதுக்கு பல பாடல் சொல்லிட்டே போகலாம். ஆஹ் நிறைய பாட்டு இருக்கு இதுக்கு. ஊனேர் விரும்பு திருப்பொழு சொன்னார். நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உணை ஓத நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழா நானார் நடந்து விழ நானார்ங்கிற. அடுத்தது கல்லார் உரித்த என் மனம், மனதை கல்னு உருவாக்கிறார். தினியா மனோசிலை நெஞ்ச கடகல்பார் அனுபவில. கல் போன்ற மனத்தை உருக்கி அன்புமயமாக்கி அருணகிரி பெருமானை ஆண்டவன் ஆட்கொண்டார். மென்மையான மண்ணில் விளைவு ஏற்படும், இழகிய தங்கத்துல மணிகள் பதியும். அதுபோல உருகிய உள்ளத்துல சிவகதி விளையும். அன்பால் இழகிய உள்ளத்தில் சுப்பிரமணி பதியும். முருகாமணமும் சிவஞானம் உணரா அறியும்பார் பரகவி மார்க்கசாயர். மரப்பதத்தில் உருகவும் நீ அருள் புரிவாயம்பர் சிறுத்தத்தை திருப்புள்ள. முருகன் குமரன் குகனென்று முடிந்து உருகும் செயல் உணர்வென்று அருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சன் என்பார் அனுபூதியில. கல்லார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையால் பொன்னார் கடல் பணித்து ஆண்டபிரான் புகழ்பாடி மின்னேர் நுடங்க இடை செந்தோர்வாய் வெண்ணகையீர் தென்னாதென் தென்னாதென்னா என்று தெள்ளேனம் தோட் கொட்டாமோம்பர். இதெல்லாம் மணிவாசக பாடல் நிறைய இருக்கு இது மாதிரி. எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவை. கர்ணம்னா செவி. அருணகிரி பெருமானுக்கு ஆறுமுக பெருமான் குருமூர்த்தமாக எழுந்தருளி வந்து வாக்கிருந்த வான்பொருளை அவருடைய செவியில் தெள்ளமுதமாக உபதேசம் சொன்னார். எட்டிரண்டும் அறியாத என் செவியில் எட்டிரண்டும் இதுவாம் இலங்கம் என லிங்கம் என எட்டிரண்டும் வெளியா மொழிந்த குரு முருகோன் என்பார் கட்டிமுட திருப்பூர். முருசிறு திருப்பூர்ல மருளும் அறிவினன் அடிமுடி அருகிலன் அருணை நகரமிசை கருணையோடு அருளிய மௌன வச்சனமும் இருபெரு சரணமும் மறவேன் என்பார். தேனென்று பாகென்று ஓமிக்கு ஓமிக்கு ஒன்னாமொழி தெய்வவள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு குறவற்றோ வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீதி என்று சரீதி என்று என்பார் கந்தலங்காட்டில். மெய்ஞான பண்டிதன் தனக்கு உபதேசித்த அருள் தரத்த பல பல இடங்கள் அடிகளார் சொல்றார். கல்லார் மனத்துடன் எல்லா மனத்தும் அறிவு நூலை கல்லாதவர் இடத்துல இறைவன் இருக்க மாட்டான். யாண்டும் நீக்கமர நிறைந்தவன் அப்படிங்கிற பரி பரிபூர்ணத்துவம் அவனுக்கு எப்படி பொருந்தும்னு கேட்கலாம். இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்றாலும் கற்றவர் உள்ளத்துல தயிர்ல வெண்ணெய் போல விளங்கி தோன்றான். கல்லாதவர் உள்ளத்துல பால்ல நெய் போல மறைந்திருப்பான். கல்லா நெஞ்சின் நில்லா நீசன் சொல்லாதோரோடு அல்லாவும் நாமேம்பார் திருஞான சம்பந்த பெருமான். கல்லாதார் காட்சி கரியாய் போற்றி கற்றார் இன்பை களைவாய் போற்றிப்பார் அப்பர். கற்றவர் விழுங்கும் கற்ப கனியம்பார் திருவிசைப்பாளர். கற்றிடும் அடியவர் புத்தியில் உரையும்பார் கத்தில நிறைய திருப்பூர்ல.
இதனால கல்லா பிழையும் கருதா பிழையும் கசந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை நின் ஆறெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏமன் என்பர் பட்டினத்தடிகள். கண்ணாடியில் தடம் கண்ட வேளா. முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபடும் பொருட்டு வயலூர்ல தம்முடைய திருக்கையில் விளங்கும் வேலாயத்துல ஒரு தடாகத்தை உண்டாக்குனார். அந்த தீர்த்தத்துக்கு சக்தி தீர்த்தம்னு பேர். அது இன்னைக்கு சக்தி கொண்டு அழகா விளங்குது. அந்த தீர்த்தம் பளிங்கு போல மிகவும் பரிசுத்தமானது. திருமுருகன் பூண்டிலும் முருகவேள் சிவபெருமானை பூஜைக்கு பொருட்டு திருக்குளம் ஒன்றை வேலாயத்தை உண்டாக்கினா அது முன்னாடி படிச்சிட்டோம். மண்ணான தக்கனை தங்கரூபம். தங்கரூபம்னா பொன்னார் மீன சிவபெருமான். இதை முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம். எல்லாம் சிவன் செயல் என்பதை மறந்தவன் தக்கன் எல்லாம் தன் செயலே என்று தரக்கினார். சிவனை மறந்தான், அருள் துறந்தான், அதனால தண்டிக்கப்பெற்றான். இதை நமக்கு கந்தபுராணத்தம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருவாசகத்தில் இருக்க பாடல்கள் அப்பருடைய பண்டு ஓர் நாள் இகழ் வான்படி தக்கனார் கொண்ட வேள்வி குமண்டை அதுகட தண்ட மாவிதாவின் தலைகொண்ட செண்டர் போல திருநாகேச்சர வரைங்கிறார் அப்பர் பெருமான். இது நிறைய பல பாடல்கள்லாம் இருக்கு. வேகம் உண்டாகி உமை சாற்றும் வடிவில் மாமகம் கூறும் அது தீர்க்க வடிவு உடை வீரன் என்பான் ஒரு பராகரன் என வர அன்று சோமன் மேனியும் தேய கதிர்போ கதிர்தோற்ற எயிறு உக ஆணுகும் தீ கை அற சேட்ட விதிதலை வீழ நல் பாரதி மூக்கு நடுவிட வந்த மாயன் ஏக நின்று ஆகி அமர் தோற்று வதரிட வேக உங்காரமுடு ஆர்க்க அலகுகள் ஏறி வென்று ஆடுகளம் நீக்கி முனிவர்கள் வந்து செய்யென்று ஈசன் அன்பான புருஷார்த்த தரிசனை தாயெனும் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராஜ கம்பீர வடநாட்டு மலைவாழ தம்பிரானேம்பர். இது எங்க பாடப்பட்ட வயல்பதி, வயலூர் தலத்தை பத்தி ஏற்கனவே படிச்சிட்டோம். அங்கு எம்பெருமான் உடைய கருணையும் படிச்சிட்டோம். மூவருக்கு ஒரு தம்பிரான், முருகனே மூவருக்கும் தலைவராம். முழு முதல் மூவருக்கும் முத்தொழிலும் தந்து அவருடைய அச்சத்தை அகற்றி ஆளும் அண்ணனும் அவன்தான். படைத்தழித்து அழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரான் கணித்த திருப்புள்ள படைக்க பங்கேன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலாம்பார் தடக்கை பங்கன் திருப்புள்ள. ஹரி பிரம்ம புரந்தாதியர் தம்பிரான் என்பார் கடல் பரவ திருப்புகழ். சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தோடுமேலாம்பார் கலைமடவார் திருப்புகழ். திருத்தணிகளை அயன் அரி அரண் என்ற மும்மூர்த்திகளும் முருகன் வழிபட்டாங்க. திருத்தணியில சிவபெருமான் முருகரை தியானித்து உபதேசம் பெற்றார். அந்த வீராட்டகாசர் ஆலயம் திருத்தணிக்கு அருகில் ஓடும் நதி நந்தி ஆற்றுக்கு வடகரில் இருக்கு. உபதேசித்த சாமிநாதர் ஆலயம் நந்தியின் தென்கரில் இருக்கு. திருமால் முருகரை வழிபட்டு தாரகாசுரனால் கவரப்பட்ட சக்கரத்தை பெற்றார். விஷ்ணு தீர்த்தம் திருக்கோயிலுக்கு மேற்கே அர அர்ச்சகர்கள் வீடுகளுக்கு எதிரில் இருக்கு. பிரம்மதேவர் முருகரை வழிபட்டு திருஷ்டித்தோடியின் வன்மை பெற்றார். மலை மீது ஏறப்போகும் வழியில பாதி தொலைவு பிரம்மேஸ்வரனையும் பர பிரம்மேஸ்வர ஆலயமும் இருக்கு. இப்படி பல அனுபவம் இருந்த இந்த பாடல்ல என்ன கருத்துரை? முருகா குருமூர்த்தி அடியேனுக்கு ஒரு உரிமையும் இல்லை, எல்லாம் உமது உடைமை, எல்லாம் உமது செயல். இப்போ இந்த பாடல் வந்து ஒரு அற்புதமான எழுசீர் வண்ணவர்த்த பாடல். இந்த பாடல் வந்து பேகடா சகன ராகத்தில் ஆதிதாளத்தில் பாடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பாடலை அமிர்தவர்ஷில் பாடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதையும் உணர்ந்து கொள்ளணும். இது இசை வல்லுநர்கள் குறிக்கிற குறிப்பு. அடுத்தது இந்த பாடலோட முதல் பகுதி இன்றைய புதுக்கவிதை போல இருப்பது ஒரு வியப்பிற்குரியது.
எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற பூர்ண சரணாகதி தத்துவத்தை கீதை போதிக்கும் கர்மயோகத்தை பேசுகின்ற திருப்புகழ் பாடல்னு சொல்லலாம். நான் எனது என்ற இரண்டு மற்ற நிலையில் தான் மனதில் அன்பு நிறையும், இதயம் விரியும், இறைத்தன்மை நிறைந்து இதயம் நெகிழும், கல்மனம் கனிந்து அங்கே பெருங்கருணை பெருகும். இதை மிக ஆழமாக சொல்லும் திருப்புகழ். கல் உரிப்பது போன்று தன் அகத்தை நெகிழச் செய்தான் முருகன் அருணகிரி பெருமான் குறிப்பிடும் போது நம் நிலை என்னவாக இருக்கக்கூடும் என்று சற்று எண்ணி பார்த்தா உடல் சிலிர்க்கும், மனம் பதைக்கும். யோசிச்சு பாருங்க. அருணகிரி பெருமான் தனக்கு சிவபெருமானுக்கும் குருபர் உபதேசித்த ஒருங்கே கூறும் ஒரு சில திருப்புகழ் பாடல் இதுவும் ஒன்று. முருகப்பெருமான் சக்திவேலை வயலூர்ல ஒரு இடத்துல பாய்ச்சி அங்கே ஒரு தடாகத்தை உண்டாக்குனார். அந்த தடாகத்துக்கு சக்தி தீர்த்தம் பேர். அது இந்த பாடலில் குறிப்பிடப்படுது. அருணகிரி பெருமான் அந்த இந்த தீர்த்தத்தை மூழ்கி நீராடி அதன் பின்னர் தான் வயலூர் திருக்கோயிலுக்கு நுழைந்தார் என்று வரலாறு. முருகனை உணர்ந்து அவன் நெறிகளில் நின்று அவனையே சார்ந்து அவனையே தியானிக்காதவர்களை கல்லாதவர் கற்றபடி இல்லாதார்னு அருணகிரி பெருமான் பாடல் சொல்றார். அடுத்தது மூவர்க்கும் முதல்வன் முருகன் என்பது ஒரு கௌமார் சித்தாந்தம், அது இங்கே வலியுறுத்தப்படுது. இப்படி இந்த பாடலில் இருக்க அற்புதங்களை சொல்லிட்டே இருக்கலாம். நேரக்குறை கருதி இந்த பாடலை இத்தோட முடித்து எம்பெருமான் பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமும் வயலூர் வள்ளன் திருப்பாதத்தை சமர்ப்பிப்போம். முருகாசரணம். முருகா அருணா பெருமான் திருடரே சரம் சரம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. வாரியார் சமர் திருடரே சரம் சரம் சரம். வெற்றிவேல் முருகனுக்கு ஒருவர் எல்லாம் உள்ள பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.